வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். சங்க காலத்திலேயே சாதியும் வர்ணமும் வந்துவிட்டனவோ என்கிற ஐயம் சில பாடல்களை படிக்கிற போது நமக்கு வருகிறது. புறநானூற்றின் நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடலை ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் எழுதியிருக்கிறார். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கெட்படுமே என்பது அவருடைய பாடல் வரிகளாக இருக்கின்றன. ஆரிய படை கடந்த அந்த மன்னன் ஆரிய கோட்பாட்டையும் கடக்க வேண்டும் என்று கருதியிருக்கலாம். ஆனால் இந்த கீழ்ப்பால் மேற்பால் என்பதெல்லாம் வர்ணத்தையும் சாதியையும் தான் குறிக்கின்றனவா என்று எண்ண தோன்றுகிறது. இந்த பாடலுக்கு உரை எழுதியிருக்கிற இளம்பூரணர் கல்வி என்றால் ஈண்டு அதனை வைதீக கல்வி என கொள்ளலாகாது என்கிறார். அப்படியானால் வைதீக கல்வி என்று ஒன்று இருந்திருக்கிறது, பிற கல்வி முறை என்ன என்கிற கேள்வியும் எழுகிறது. பதிற்று பத்தின் ஒன்பதாவது பத்தில் மையூர் கிழார் என்று ஒரு குறிப்பு வருகிறது. வேளாளர்களை கிழார் என்று குறித்திருக்கிறார்கள். ஆனால் இறையனார் களவியல் உரையில் அதை பற்றிய விவாதங்களில் உப்பூர் கிழாரினுடைய மகன் உருத்திர சர்மன் என்ற குறிப்பு வருகிறது. இப்போதே சர்மா எல்லாம் வந்துவிட்டார்களா, கிழாரின் மகன் எப்படி சர்மா ஆனான் என்று பல ஐயங்கள் இருக்கின்றன.